ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season எயிட்டோட promo three வந்து வந்துருச்சு. இன்றைக்கி மார்னிங்லேருந்து வந்து இந்த மூணு ப்ரோமோவுமே பார்க்க ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு, ஹார்ட் டச்சிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரோமோவில் விஜய் விஷாலோட ஃபேமிலி வந்து என்ட்ரி ஆகுறாங்க. வந்ததுமே அவங்க அம்மா உள்ளே வராமல் வந்து அவங்க ஒய்ஸால் விஷால் அப்படின்னு கூப்பிட வந்து அந்த டைமில் வந்து விஷால் டே எங்கள் அம்மாடா அந்த அப்படி துள்ளி குதித்து ஓடின அந்த சீன் வந்து ரொம்பவுமே பார்க்க நல்லா இருந்துச்சு. வந்ததுமே ரெண்டு மூணு பேரும் வந்து கட்டி பிடிச்சி அவங்களோட அன்பை பரிமாறுறது வந்து இந்த ப்ரொமோ பொறுத்தளவு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நேற்று மார்னிங் ஆக்டிவிட்டியில் கூட bigg boss வந்து எல்லாருக்கிட்டே கேட்டிருப்பார், வீட்டை தவிர வெளியில் நீங்கள் யாரை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்த போது விஷால் சொல்லியிருப்பார், எங் என்னோடய அப்பாவை தான் நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நான் வரும்போது கூட அவர் என்னோட பேசலை, நான் வந்து அவரோட சண்டை பிடிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை மையமாக வச்சு வந்து அவங்க அப்பா வந்து என்ட்ரி ஆகுறாரு. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க, நீ சண்டை போட்டல அதனால அப்பா வந்து வரலை அப்படின்னு சொல்லிட்ட போது வந்து விஷால் வந்து ரொம்பவுமே அழுறாரு. பிறகு பார்த்தா அவங்க அப்பா வந்து என்ட்ரி ஆகுறாரு. வந்ததுமே அவங்க அப்பா சொன்ன அந்த ஒரு வார்த்தை, எனக்கு வந்து ஏசுறதுக்கும் பேசுகிறதுக்கும் வந்து வேறு பையன் இல்லை, நீ ஒரு ஆள் மட்டும்தான் இருக்கிற அப்படின்னு சொல்லி அவரும் அழுக விஷாலும் அழுக. ரொம்ப நல்லா இருக்குது இந்த ப்ரோமோ பார்க்க, இந்த எபிசோட் நல்லாவே இருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.